மாப்பிள்ளை வர்றார், மாப்பிள்ளை வர்றார்.
இவர் யார் தெரியுமா?
யாரு?
இவர் யார்? நின்னுமே. இவர் யார் தெரியுமா?
ஏம்மா உன் பப்புனு ஓடி ஓடி போயிருவாரா?
இதான் உங்க அம்மா புருஷன் பத்துக்கோ.
அம்மா புருஷன் எங்க இருக்காரு?
அதாவது உங்க அம்மைக்கு புருஷன் பத்துக்கோ.
ஏய் மாப்பிள்ளை எங்க?
சரி, மாப்பிள்ளை ஓடிட்டாரு. உடனே உனக்கு பிடிக்கலன்னு ஓடிட்டாரு, உன்னைய பிடிக்கலன்னு ஓடிட்டாரு.
குடுக்கலையா? ஏ அப்பப்பா, ஏப்பா அந்த அடிக்காரு பாரு மாப்பிள்ளை,
இந்தம்மா நல்ல முழுசா முழுக்க நல்ல பெருசா தான் இருக்காது. இந்தம்மா அண்ணம்மா நட நடந்து அவசரமா கைய வீசி அண்ணம்மா நட நடந்து நீ சாப்பிட நீ அடிக்க வேண்டாம், நான் பாத்துக்கிட்டேன்.
அந்த அடிக்காரு பாரு.
இவ்வளவு நான் கதை தான் வைக்க வேற ஒண்ணும் இல்ல. அண்ணம்மா நட நடந்து லொழுக்கு ஆ லொழுக்கு ஆ புழுக்கு ஆ புழுக்கு. இந்தம்மா தாலி உன்னைய கூட்டி கொடுக்க போறாங்க.
நல்ல நல்ல சூப்புதிர.
அவங்க தாலி கட்டி வைக்க வாடகை பாரு. செத்தான், அதோட அதோட செத்தான். மைக் செட்டு செட்டில் அடிச்சுட்ட மண்டை
என்ன பப்புனு இப்படி கவுந்துட்ட,
மண்டை மண்டை நீங்க உடஞ்சிருக்கும் செட்டுல.
இப்படி செஞ்சுட்டியே.
ஒரே
ஏம்மா நச்சுட்டாங்களே.
அந்த நிலைமை நல்லா நடக்க சொல்லணும். நடாயா பார்ப்போம்.
ஒரு பார்வையை என்னை ஒரு கொள்ளை அடித்தாயே.
ஏய் அடிச்சுட்டாச்சுங்க, கொல்லி அடிச்சாச்சுங்க. ஏய் போய் நடங்கடி போடி, போய் நடங்கடி போடி. அண்ணம்மா நட நடந்து அவசரமா கைய வச்சு அண்ணம்மா நட நடந்து இங்க பாரு.
ஆ
ஆ லொழுக்கு அப்பொழுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி பின்னாடுதே கருசாமி என்ன அங்க பாரு, அவன் இன்ட்ரெஸ்டா பச்சை தின்னு இருக்கான்.
ஏன்டா ஏன்டா
அங்க பாரு, நடக்க சொல்லு, அப்படியே நடக்க சொல்லு.
யாரு இவன் நடக்காதா?
ஏன் மூணு பேர்த்தையும் நடக்க சொல்லு,
ஏன் மூணு பேரும் நடக்காங்களா? ஒவ்வொருத்தரும் நடக்காங்களா?
ஒவ்வொருத்தையும் நடக்க சொல்லு, மாத்தி மாத்தி
மொத மொத யாரும் நடக்கணும்?
மூணு பேர்த்தையும் நடக்க சொல்லு.
ஏ மூணு பேரும் ஒண்ணு கூட நடக்க மாட்டேன். இல்ல மூணு அவனையும் கூப்பிடுதான் 500 ரூபா தருவானா? சரி, மூணு பேரும் ஒண்ணு கூட நடங்க.
அது 500 ரூபாய்க்கு தான் பெருமா. அந்தம்மா நட நடந்து அவசரமா கைய வச்சு
சட சட்டை ஏன் அந்த பிள்ளைக்கு ஆடையே மாட்டுக்கப்பா. இந்த பிள்ளைக்கு ஏன் ஆட மாட்டுக்கு?
அவர் இப்பதான் பொச்சு சாப்பிட்டுட்டு இருக்காரு. அண்ணே பொச்சு சாப்பிடாதீங்க அண்ணே. ஊக்கு இருக்கானே ஊக்கு. ஆ நீ விவரமான ஆள்தான், எதுக்கு கூப்பிடுறியோ?
ஐயா மாப்பிள்ளைக்கு வாரியா வரலையா?
வேண்டாம், சென்னைக்கிருவான் கிரவுண்டுக்குள்ளே, நீ சும்மா கடை.
பாப்பா அந்த மாப்பிள்ளை ஓகேவா?
அவன் யாரு பார்த்தாலும் பயப்பட மாட்டேக்காப்பா.
ஏய் யாராச்சும் ஒரு மாப்பிள்ளை வருவாங்க. ஆ வர சொல்லு வர சொல்லு. வாப்பா ஒண்ணும் செய்ய மாட்டப்பா, நான் பாத்துக்கிறேன்ப்பா. வாப்பா நீ பாப்பா.
அதுல எல்லாத்துக்கும் கொடுப்பாரு.
ஏ நீ போப்பா நீ வாப்பா. ஏ நீ அங்க போப்பா நீ வாப்பா.
பாப்பா ஏ மொட்டை சின்னையா, எப்ப எப்ப எப்பா எப்ப எப்பா
ஆ எம்மா எம்மா தாத்தா எம்மா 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 தாத்தா எம்மா. அடிக்குது குளிரு.
இத சொறி இத சொறி
அத சொறி அத சொறி அத சொறி
இத சொறி இத
மைக்குது இதுவு. ஏ
பூங்கொடி.
உன்னை கொம்பை தேடுதே.
பரவாயில்ல பாப்பா.
நீ ஏதாவது
கொட்டாட்டி பிள்ளைகள் தொலையில் எல்லா இடம் இந்த இடம் தானே, இந்த இடம் இல்லை என்ன சாமி மட்டும் தானே.
அக்கா வருவாங்க. அக்கா
கொட்டாட்டி பிள்ளைகள் தொலையில் எல்லா இடம் இந்த இடம் தானே, இந்த இடம் இல்லை என்ன சாமி மட்டும் தானே. பேசுற கிழவி கண்டு குடிக்கிறானே, சித்தால ஒன்ன நம்பி இருக்கிறானே. ஏற்கிற யாரு பாரு குழம்புறாரு. 100 மில்லியன் அடிச்சா போத ஏறலே, 100 தாண்டனா நடக்க பாதை இல்லைங்க. 100 மில்லியன் அடிச்சா போத ஏறலே, 100 தாண்டனா நடக்க பாதை இல்லைங்க.
கண்ணதாசக்கார கூடி பேரு சொல்லி ஊத்தி கூடி பொண்ணு கொள்ள மச்சான போல் பாட போறேன்டா.
கண்ணதசக்கார குடி பேர சொல்லி ஊத்தி குடி, உன்னை கொடி மச்சா போல பட போறேன்டா. ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தட்டி வடி. சரி வடி வடி பொழைச்சு போ.
அண்ணனோ
அண்ணனும் தம்பிக்கும் எல்லோரும் இங்க வந்தா தப்ப முத்து தானே, ஒவ்வொரு ஆட்சி தானா வெட்டு குத்து தானே. அண்ணனும் தம்பிக்கும் எல்லோரும் இங்க வந்தா தப்ப முத்து தானே, ஒவ்வொரு ஆட்சி தானா வெட்டு குத்து தானே. எங்களுக்கு தண்ணி இல்லை கண்டமில்லை, எங்களுக்கு சாதி மதம் ரெண்டு இல்லை. கட்டிக்கிற வச்சு கடை ஆட்சி ஒரு அழைப்பு வச்சு ரோட்டு கடையில மனச ஜாலிக பாரு, சேட்டு கடையில மனைவி தாலிக பாரு. ரோட்டு கடையில மனச ஜாலிக பாரு, சேட்டு கடையில மனைவி தாலிக பாரு. கண்ணந்தசக்கார குடி பேர சொல்லி ஊத்தி குடி, கொண்ட கொடி மச்சா போல பல போறேன்டா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
சரி நாளைக்கு வச்சுக்கோ. போன பரவாயில்ல.
மருமகனே, அப்போ நம்ம இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
மருமகனே
நீர் எல்லாத்தையும் ஏமாத்துற மாதிரி ஏங்க ஏமாத்த கூடாது. நீரும் அந்த பிள்ளைய அங்கிருந்து பேசிக்கிட்டு வந்தீங்க, நான் பார்த்தேன். நான் அப்பள பார்த்தேன், ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தீங்க, நான் பார்த்தேன். நீர் ஒண்ணும் செய்ய வேண்டாம், அப்படி போய் உக்காந்தா போதும், வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம், வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம் ஐயா. ராபகல தூக்கம் இல்லை ராசா. ஆமா, நீ டீ குடி, நீ டீ குடி.
கீழே உட்கார,
அவர் ஒண்ணும் செய்ய மாட்டாரு, உட்காருவார், உட்கார உட்கார. ஆனா அவர் ஒண்ணும் இல்லைண்ணே, சும்மா தான் நிக்காரு, ஒண்ணும் பிரச்சனை இல்லை, சும்மா உட்கார்ந்துருக்காரு.
அவரை உட்கார சொல்லு. இந்த மாதிரி இவர் தான் சொன்னாரு, இவர் தான் சொன்னாரு, அவர் தான் சொன்னாரு.
ஆகாய பந்திலே புடலைங்க தொங்குதையா.
நான் உறவை காரே உறவை காரே உறவை காரே, நீ கட்டிய வேட்டிக்கு கட்டும் தாலிக்கு உரிமை காரே. நான் உறவை காரி உறவை காரி உறவை காரி, நீ கட்டிய வேட்டிக்கு கட்டும் தாலிக்கு உரிமை காரி.
ஏன் பச்சரிசி நீத்தா அச்சு மெல்ல நாத்தா கொஞ்சம் மேல கலக்கட்டுமே. அடியா கொல்ல தப்பு கொல்ல என்ன ரகம கொல்ல நம்ம கோடி பறக்கட்டுமே. நான் உறவைக்காரே உறவைக்காரே உறவைக்காரே, நீ கட்டிய வேட்டைக்கு கட்டும் நாளைக்கு உரிமைக்காரே. நான் உறவைக்காரி உறவைக்காரி உறவைக்காரி. வெட்ட வெளியில் கொஞ்சம் தொட்டு கலப்ப கொஞ்சம் விளக்க தேவையா? பட்ட பகலில் உன்னை கண்டு பிடிக்க ஒரு வெளிச்சம் தேவையா? விட்டு குடுடி என்ன விட்டு குடுடி என்ன வழிய போறியா? விட்டு கொடுத்தா இந்த கட்டி கரும்பா கொஞ்சம் புரிய போறியா? சொந்தக்கார பூவே சொல்லிக்கிட்டு தாரே, சொல்லி கொடு மாமா தாரே. நான் உறவைக்காரே உறவைக்காரே உறவைக்காரே, நீ கட்டிய வேட்டிகள் காட்டும் உரிமைக்காரே. நான் உறவைக்காரி உறவைக்காரி உறவைக்காரி.
அவன்
உன்னை நினைச்சி உன்னை நினைச்சி ஏன் உசுறு உருகுது? தொட்ட நினைப்பில் ஏன் பட்ட படவை கொஞ்சம் வலிக்க விளையுது. உன்னை நினைச்சி உன்னை நினைச்சி ஏன் உசுறு உருகுது? தொட்ட நினைப்பில் ஏன் பட்ட படவை கொஞ்சம் வலிக்க விழுகுது. 5 மணி வந்தா நெஞ்சுக்குள்ளே பாட்டு பூத்திருச்சு பூவே என்ன பூட்டு. நான் உறவைக்காரே உறவைக்காரே உறவைக்காரே, நீ கட்டிய வேட்டைகள் கட்டும் நாளைக்கு உரிமைக்காரே. நான் உறவைக்காரி உறவைக்காரி உறவைக்காரி, நீ கட்டிய சேலைக்கு கட்டும் நாளைக்கு உரிமைக்காரி.
சாவாசி சூப்பர்யா சூப்பர்யா. மாப்பிளைய ஓக்கரவை, மாப்பிளைய ஓக்கரவை சேவையம் பண்ணி விடணும். நல்லா இருக்கிறத சிறைச்சி விடணும். சீக்கிரமா ரெண்டு மாலையை கொண்டு வாங்க. கல்யாணத்தை முடிச்சு ஊர் வேலையாற்றி விடணும். போட்டாரே கேட்டாலே கிருகிருக்கும் நான் வெத்தலை போட்ட சோக்குலே வெத்தலை போட்ட சோக்குல அட கப்பனு கப்பன போட்டுல அட வந்தது பாரு ரத்தம் இதை அமர மனசு சுத்தம் வராமருக்கு இறக்கம் வர வந்திருந்தா சரக்கம் அமர பேர சொன்னா தானே சோனால் பட்டல் பறக்கம் தானுக்கு அமர பாட்டல தான் கேட்டிக்காருக்கு
மச்சி ஏ சல்லகினமே தானங்க மர பாட்டுல தான் கெட்டிக்காரங்க. சல்லகினமே தானங்க மர பாட்டுல தான் கெட்டிக்காரங்க.
தானுக்கு அமர பாட்டல தான் கேட்டிக்காருக்கு நான் வெத்தலை போட்ட சொக்குல கட கப்பனு கப்பன போட்டுல அட வந்தது பாரு ரத்தம் அமர மனசு சுத்தம்.
போட்ட சோத்துல நான் கப்பனு கொண்டு மூக்குல நான் வந்து வாருங்க பக்கிரி வா பக்கிரி.
சக்கரை பந்தல் போடவா சுத்தரே மெடுகடி ஆனவா சுத்தரே கச்சேரி பாடவா சுத்தரே கச்சேரி அண்ணா நம்மாலே போட்டா தாவே வேண்டாம் தாவி நந்தி வேண்டாம் தாவி நந்தி அஜால கட்டி மெட்டு தானுங்க அவரை பாட்டில தான் கெட்டிக்காரங்க. அஜால கட்டி மெட்டு தானுங்க அவரை பாட்டில தான் கெட்டிக்காரங்க. நான் வெத்தலை போட்ட சோக்கல் அந்த கப்பனு கப்பனை போட்டு ஆனா வந்தது பாரு ரத்தம் அது அமர மனசு சுத்தம். சுத்துறேன் கட்டியே சுத்துறேன் நிக்கிறேன் இதை கட்டி நிக்கிறேன். லக்கரிச்சா ஊருக்கு லக்கரிச்சா லக்கரிச்சா போலீஸுக்கு லக்கரிச்சா. அண்ணா தான் நம்மளே பட்டா தாவே மேலே வேண்டாம் தாவி நன்றி வேண்டாம் தாவி நன்றி ஜல்லிக்கட்டி மெட்டு தானுங்க அவர பாட்டெல்லாம் தான் கெட்டிக்காரங்க. ஜல்லிக்கட்டு மெட்டு தானுங்க அவர பாட்டெல்லாம் தான் கெட்டிக்காரங்க. நான் வெத்தலை போட்ட சொற்கள் அதை கப்பன கப்பன போட்டு நான் வந்து பாரு அமர மனசு சுத்தம்.
நீ வந்து சென்னை
சாலியை கட்டிட்டு முடிச்சிடலாம்.
நெஜத்துக்குள்ள
ஏ எங்க போற?
100 ரூபா கொடுத்ததுக்கு அந்த தடவை தடவுங்க, அவ்வளவுதான், தோழியை முடிச்சிருவேன்.